Mella Pesu அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எப்பவும் போல ரொம்ப சுவாரஸ்யமான எபிசோட்டாகவே இருந்துச்சு. பரமனும் Ilamathi யும் ரொம்ப அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரிஷி பார்த்தோம்னா பெரிய ஒரு சதி திட்டம் போட்டு இப்போ Ilamathi யோட அப்பா அம்மாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தோம் அப்படின்னா எப்படியாவது Ilamathi யை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வட்டி கடை சண்முகம் ஃபோன் பண்ணதை இப்போ பெருசு, அதாவது Ilamathi யோட அப்பா எடுத்து பேசிட்டாங்க. இப்போ அவருக்கு அப்பயே சந்தேகம் வந்துருச்சு, இந்த அளவுக்கு இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் இவர் வந்து பேசிக்கிறாரா, அப்போ ரிஷி நல்லவரா கெட்டவரா அப்படி ரிஷியை பற்றி ஏற்கனவே அவங்க அப்பாவுக்கு தெரியும்னு வச்சுங்களேன். இப்போ அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா ஸ்கூட்டர்லாம் வாங்கி கொடுத்து நம்ம Paraman Ilamathi யை சும்மா அசத்திட்டாரு. வளையெல்லாம் போட்டு ஒரு பெரிய கொண்டாட்டத்தில் தான் Ilamathi இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கத்து சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தாலும் இப்போ கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா ஏற்பாடு பண்ண மாதிரி, அதாவது ரிஷி ஏற்பாடு பண்ண மாதிரியே அந்த ரவுடிங்கெல்லாம் இப்போ பரமனை காலி பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டிட்டாங்க. இதில் என்ன பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வீட்டில் Ilamathi யோட வீட்டில் யாருமே இல்லை, Ilamathi மட்டும்தான் இருக்காங்க. இப்போ Ilamathi யை கூட்டிக்கிட்டு Paraman போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அந்த சண்டைலாம் நடக்குது. ஒரு இடத்துல லாக் பண்ணி அவங்கள வந்து அதாவது காலி பண்ணுறதுக்கு வரும்போது அந்த கத்தியை கரெக்டாக Ilamathi பிடிச்சிடுறாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த ரவுடி திருப்பி ரிவர்ஸில் அந்த கத்தியை உருவும் போது Ilamathi யோட கையில் நல்லாவே கீறி விட்டு நிறைய காயம் ஆகி ரத்தம்லாம் வர ஆரம்பிக்குது. பரமனுக்கு ரொம்ப கோவம் வந்து எல்லா ரவுடிங்களையும் அடித்து ஓட விடுறாரு வச்சுங்களேன். ஏற்கனவே பல ரவுடிங்களை பிடிச்சி இதுக்கு பின்னாடி இருக்க யாருங்கிற உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரி இந்த தடவையும் பிடிச்சி இந்த ரவுடிங்கெல்லாம் துவ துவன்னு துவைச்சாருன்னா நம்ம Paraman எல்லா உண்மையும் அவங்க சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா இப்போ Ilamathi க்கு முன்னாடி ரிஷி தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னாவே போதும், எல்லா விஷயமும் அப்படியே தலைகீழாக மாறிடும். அந்த மாதிரி நடந்தாலும் அது ஒரு சூப்பரான ஸ்கிரிப்ட் ஸ்டோரி தான். ஏன்னா ரிஷியை பற்றி நல்லா Ilamathi தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வேறு மாதிரி ஒரு ஈகோ கிளாஸ் ஆகி அது ஒரு மாதிரி வில்லத்தனம் சண்டை போய்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏன்னா இப்போ அங்கே கோயிலில் வச்சு மறுபடியும் ரிஷி வந்ததுக்கப்புறம் பேசி ஒரு வழியாக பார்த்தோம்னா சம்மதிக்க வச்சு சரி Ilamathi யே நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களோ. பெருசு வந்து ரொம்ப அதாவது ரெண்டு மனசாக வந்து சரிங்கிற மாதிரி அமைதியாக இருப்பாங்களே. ஏன்னா காந்திமதி தான் எப்போ எப்போன்னுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் வந்து ரிஷியை வந்து Ilamathi க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அவங்க பார்த்தோம்னா அங்கே சம்மதம் சொல்லிட்டு வராங்க, இங்கே பார்த்தோம்னா Ilamathi வந்து பரமனை காப்பாற்றுறாங்க. இவங்களுக்குள்ளார காதல் வந்து இவங்க ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுற விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களோ ஸ்டோரியில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டோன்ஸோட செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. எது எப்படி பார்த்தாலும் நடக்கிற எல்லா விஷயமும் பரமனுக்கு சாதகமாகவும் சூப்பராகவும் தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு வழியாக பரமனோட உயிரையே Ilamathi காப்பாற்றிட்டாங்க. இதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்ல, Paraman வந்து Ilamathi க்கு ரொம்பவுமே கடமைப்பட்டிருப்பார். ரொம்ப அதனால அவங்க கூட எமோஷனலாக கனெக்ட் ஆகிடுவார். ஆனால் இதெல்லாம் வச்சே கதையை ஓட்ட மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாரத்தில் ஒரு வேளை கலாவோட, அது அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட கதையை கொண்டு வராமல் இருக்கலாம். ஆனால் அடுத்த வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக Paraman வந்து அந்த எலெக்ஷனுக்கான வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. கலான்னு ஒரு பெரிய ரவுடி, அதாவது அரசியல் ரவுடி இருக்காங்கல்ல, அவங்க பரமனை எடுத்து வளர்க்குறவங்க, அவங்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க அடுத்த வாரத்தில். ஏன்னா இப்போ லவ் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார லவ் ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா தான் இதை வச்சு ரிஷி விளையாட முடியும். அதனால் இவங்களுக்குள்ளார கண்டிப்பாக ஒரு லவ்வை கொண்டு வந்துருவாங்க. Paraman அதாவது Ilamathi யை லவ் பண்ணுறதோ அல்லது Ilamathi பரமனை லவ் பண்ணுற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்தால் தான் அடுத்து அந்த ஸ்கிரிப்டை உள்ளே கொண்டு வர முடியும். அதனால் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.